ஆனா அப்படி போக வேண்டிய மோசேக்களை இன்றைக்கு காணாமே, அப்படி போக வேண்டிய தீர்க்கதரிசிகளை இன்றைக்கு காணாமே. மோசேயின் இடத்துல ஆண்டவர் போய் சொல்லுகிறார், மோசே எப்படியாவது போ மோசே, அந்த ஜனங்களுடைய விண்ணப்பம் என் காதுகளில எட்டுகிறது, அவர்களுடைய கூக்குரல் என்னுடைய காதுகளில எட்டுகிறது. தாயின் கருவில உன்னை நான் தெரிந்து கொண்டது அதற்காக தான். எத்தனையோ வாட்டி நீ மரணத்தை சந்திக்க வேண்டியதா இருந்தது, அதிலெல்லாம் இருந்து நான் உன்னை காப்பாற்றினது இந்த ஜனங்களை எகிப்தில் இருக்கக்கூடிய அந்த பார்வோனின் பிடியிலிருந்து விடுதலையாக்குவதற்காக தான். நீ போகணும் மோசே, போகணும் மோசே. ஆனா மோசே பார்த்ததெல்லாம் தன்னுடைய பலனை பார்த்தான். தன்னிடத்துல என்ன இருக்கு, தன்னிடத்துல என்ன காரியங்கள் இருக்கு, ஆண்டவர் என்னால போக முடியாது. ஏன்? ஏன்னா என்னிடத்துல ஒன்றுமே இல்லையே, நான் திக்குவாயாக இருக்கிறேன், நான் மந்தனாவு உள்ளவனாக இருக்கிறேன், என்னால முடியாது ஆண்டவரே, நான் பலவீனமான பாத்திரனாய் இருக்கிறேன். ஆனாலும் ஆண்டவர் அவனுக்கு சொல்லுகிறார், நீ போ, உன்னுடைய பலவீனத்துல என்னுடைய பலன் பூரணமாய் விளங்கும். உனக்கு நாவை உண்டு பண்ணின நான் அறியேனா? நான் உன்னை பேச வைப்பேன், நான் உன்னை எடுத்து பயன்படுத்துவேன், நான் உன்னை கொண்டு வருவேன் என்று சொல்லி ஆண்டவர் அந்த மோசேக்கு சொன்னாலும் அவனுக்குள்ள இன்னும் அவனுக்குள்ள இருக்கக்கூடிய குறைவுகளை வைத்து சில தடுமாற்றங்கள். என்னிடத்துல என்ன ஆண்டவர் இருக்கு? என்னிடத்துல பெரிய பாட்டு பாடுகிற திறமை இல்லையே, என்னிடத்துல பெரிய பெரிய பிரசங்கியார்கள் போல பிரசங்கிக்க திறமை இல்லையே, என்னிடத்துல ஒரு வல்லமையான பிரசங்கத்தை எடுத்து பிரசங்கிக்கிறதுக்கான ஞானம் என்னிடத்துல இல்லையே, அநேக நேரத்துல நான் குறைவுபட்டு இருக்கேன் ஆண்டவரே. இந்த ஜனத்துக்காக நீங்க போங்க போங்கன்னு சொல்றீங்க, ஆனா என்னால போக முடியாது ஆண்டவரே, ஏனென்றால் என்னிடத்துல குறைவு காணப்படுகிறது, நான் பலவீனமான மனிதன், நான் அங்கு போய் அந்த ஜனங்களை விடுதலையாக்க என்னிடத்தில் ஏதும் இல்லையே. மோசேக்கு அழைப்பு வரும்போது ஜனங்கள் அனுபவிக்க வேண்டிய பாடு அவனுக்கு புரியல. ஜனங்களுடைய கூக்குரலின் சத்தம் அவன் காதுகள்ல கேட்கல. அவன் பார்த்தது எல்லாமே தன்னுடைய பலனை பார்த்தான், தான் கிட்ட என்ன இருக்குன்றத பார்த்தான், தன்னை தேவன் எப்படி மாற்றுவார் என்பதை அவன் உணரவில்லை. ஆனா ஆண்டவர் அந்த மோசேயின் இடத்துல சொன்னார், நீ போ மோசே போ, நான் உன்னை மாற்றுவேன். இன்னைக்கு பல நேரத்துல நாம நம்முடைய திறமைய, நம்மளுடைய தாளந்த, என்னிடத்துல என்ன இருக்கு, என்கிட்ட பெருசா எதுவும் இல்லையே, என்கிட்ட ஊழியம் செய்யறதுக்கான அந்த ஞானம் எதுவுமே என்கிட்ட இல்லையே, நான் எப்படி அவருக்கு சுவிசேஷத்தை அறிவிக்க முடியும்? அந்த சுவிசேஷத்தை சொல்லணும்னா அதுல ஜனங்கள் விடுதலை ஆகணும், அப்படிப்பட்ட அழகான வார்த்தைகளை, கிருபை பொருந்தின வார்த்தைகளை எப்படி என்னால பேச முடியும்னு சொல்லி பல நேரத்துல நம்ம ஆண்டவர் சுவிசேஷம் சொல்லுன்னு சொன்னாலும் நாம பல நேரத்துல அதை சொல்லாம முடங்குறதுக்கு காரணம் அதுதான்.
ஆனா ஆண்டவர் ஒரு நாள் இயேசு இந்த பூமியில வாழ்ந்த போது அவர் ஒரு வனாந்தரமான பகுதிக்கு போனார். ஜனங்க எல்லாரும் கூடி வந்துட்டாங்க. அவங்க சாயங்காலம் அனுப்பலான்னு போய் சீஷர்கள் பேசும்போது இயேசு சொல்றாரு, அவங்களுக்கு சாப்பாடு ஆயத்தப்படுத்துங்க. அப்ப சீஷர்கள் சொல்றாங்க, ஆண்டவரே குடுக்கறதுக்கு ஒண்ணுமே இல்ல, நம்ம கிட்ட என்ன இருக்கு குடுப்போம், நீங்க பாட்டுக்கு 5000க்கு மேற்பட்ட ஜனங்கள் வந்திருக்காங்க, அவங்களுக்கு குடுக்கறதுக்கு நம்ம கிட்ட என்ன இருக்கு, ஒண்ணுமே இல்லையே. ஆனால் ஆண்டவர் சொல்றாரு, இல்ல நீங்க தான் ரெடி பண்ணி ஆகணும். அப்ப சொல்றாங்க, 5 அப்பம் 2 மீன் தான் ஆண்டவரே இருக்கு, ஒண்ணுமே இல்ல ஆண்டவரே, 5 அப்பம் 2 மீன் தான். இயேசு சொல்லுகிறார், அவைகளை என்னிடத்தில் கொண்டு வாருங்கள். இயேசு சொல்லுகிற வார்த்தை என்ன தெரியுமா? 5 அப்பம் 2 மீன் இருந்தா போதும். ஆனா அது வர வேண்டியவருடைய கைக்குள்ள வந்துருச்சுன்னா அது 12 கூடைகள் மீதம் எடுக்கும்படி அவர் செய்வார், அவர் செய்வார், அவர் செய்வார். ஆனா அந்த 5 அப்பமும் 2 மீனும் வர வேண்டியவருடைய கைக்கு வரணும். இயேசு அதை தான் சொல்றார், அவைகளை என்னிடத்தில் கொண்டு வாருங்கள். எடுத்து வாசிங்க, மத்தேயுவின் புஸ்தகம் 14ஆம் அதிகாரம் 17வது வசனம்.
அதற்கு அவர்கள், இங்கே எங்களிடத்தில் 5 அப்பமும் 2 மீன்களுமே அல்லாமல் வேறொன்றும் இல்லை என்றார்கள்.
ஆ ஆ ஆ ஆ
அவைகளை என்னிடத்தில் கொண்டு வாருங்கள் என்றார்.
அவங்க சொல்றாங்க, அவைகளை காட்டிலும் எங்களிடத்துல வேற ஒன்றுமே இல்லையே, வேற ஒன்றுமே இல்ல, எங்க கிட்ட இருக்கிறது வெறும் 5 அப்பம் 2 மீன் தான். ஆனா ஜனங்கள் 5000க்கு மேற்பட்டவங்க இருக்காங்க, எப்படி போஷிக்க முடியும்? எப்படி ஆண்டவரே முடியும்? எப்படி முடியும்? பல நேரத்துல நாம அதை தான் சொல்றோம், என்கிட்ட இந்த திறமை இல்லையே ஆண்டவரே, இப்படி பேச முடியாத ஆண்டவரே, இந்த ஞானம் இல்லையே ஆண்டவரே, இந்த அறிவு இல்லையே ஆண்டவரே, இந்த படிப்பு இல்லையே ஆண்டவரே, நான் எந்த பைபிள் காலேஜும் படிக்கலையே ஆண்டவரே, நான் எப்படி ஆண்டவரே போய் பேச முடியும்? ஆனால் தேவன் இந்த காலை நேரத்துல இந்த சபையில இருக்க உங்களுக்கு சொல்லுகிற வார்த்தை, அவைகளை தேவன் அண்டையில கொண்டு வாருங்கள். அவரிடத்துல கொண்டு வரும்போது 12 கூடைகள் மீதம் எடுக்கும்படி அவர் செய்வார். அதுதான் காரியம். என்கிட்ட எதுவுமே இல்லதான். இன்னைக்கு உங்களிடத்துல பிரசங்கம் பண்ணுகிற என்னை நீங்கள் அறிந்திருக்கிறீர்கள். ஆனால் ஒரு 8 வருடத்திற்கு முன்பு என்னுடைய சிறு வயது நாட்கள் எல்லாம் நானும் பேச்சு வல்லவன் அல்ல. நான் சிறு வயதிலிருந்தே ஒரு திக்குவாய், எனக்கு பேச தெரியாது, மந்த நாவு. என்னிடத்துல சின்ன வயதுல கேட்பாங்க, நீ என்ன ஆக போற பெருசாகி? நான் ஊழியம் செய்ய போறேன் ஆண்டவருக்காக. அப்ப என்னை பார்த்து சிரிப்பாங்க. என் சொந்தக்காரங்களே என்னை பார்த்து சொல்லுவாங்க, ஏ ஊழியம் பண்ண போறானா, இவனுக்கெல்லாம் என்ன ஊழியம் செய்ய தெரியும்? ஊழியம் செய்யணும்னா அதுக்கு பிரசங்கம் பண்ணணும், பிரசங்கம் பண்ணணும்னா பைபிள்ல இருந்து வார்த்தைகளை எடுக்கணும், அந்த வார்த்தைகளை எடுத்து தெளிவா பேசணும். இந்த ஞானம் எதுவுமே இல்லையே, முதல்ல அவனுக்கு பிரசங்கம் பண்றதுக்கு ஞானம் இருக்கா கேட்டாங்க. இதெல்லாம் என்னுடைய வாழ்க்கை புறக்கணிப்பினுடைய உச்சத்துல இருந்தேன்.
அழுவேன், ரா முழுவதும் போர்வையை போத்திக்கிட்டு அழுவேன். ஆண்டவரே, நான் ஏன் ஊழியம் செய்யணும்? எதுக்கு என்ன தெரிந்து கொண்டீங்க? எதுக்காக என்னை ஊழியத்துக்கு நான் அழைச்சிங்க? ஊழியம் வேணுமோ நான் செய்யல ஆண்டவரே, வேற யாரையாவது அனுப்புங்க. நான் வேணுமோ வேலை பார்த்து சம்பாதிச்சு பணம் கொடுத்து அவங்கள நான் தாங்குறேன். நான் போக மாட்டேன் ஆண்டவரே, நான் செய்ய மாட்டேன் ஆண்டவரே. ஆனாலும் அந்த ஆத்தும பாரம் என்னை போட்டு அழுத்திக்கிட்டே இருக்கு. ஏன் இந்த பாரம்? ஏன் ஆண்டவரே இவ்வளவு பாரம்? என்னாலதான் பேச முடியாதே, நான் தான் திக்குவாயே, ஜனங்கள் எல்லாரும் என்னை புறக்கணிக்கிறாங்களே ஆண்டவரே, நான் ஏன், நான் ஏன்னு சொல்லி ஆண்டவரிடத்துல பல நேரம் வேதனையோடு கூட நான் அழுத நாட்கள் இருந்தது. அப்போ ஒரு நாள் ஆண்டவர் என்னிடத்துல தெளிவாக பேசினார். என்னுடைய ஒரு 19வது வயது, செல்ஃப்ல ஒரு புத்தகம் இருக்கு, நீ அதை எடுத்து படி. அப்ப நான் என்னுடைய மாமா வீட்டுல இருந்தேன். அப்ப என்னுடைய செல்ஃப்ல, அந்த செல்ஃப்ல போன என்ன புத்தகம் இருக்குன்னு தெரியல, கையில ஏதோ ஒரு புத்தகம் சிக்கினது. அந்த புத்தகத்தை எடுத்தேன், எடுத்து படிக்க ஆரம்பிச்ச அந்த முதல் பக்கத்துல ஒரு வல்லமையான பிரசங்கியார், அவரை குறித்த வாழ்க்கை வரலாறு, பில்லி கிரஹாம் என்று சொல்லக்கூடிய அந்த பிரசங்கியாருடைய வாழ்க்கை வரலாறு இருந்தது. நான் என்ன காரியத்துக்காக ஆண்டவர் சமூகத்துல இப்ப அழுது கொண்டிருந்தேனோ அதே போன்ற காரியத்தை அவரும் தேவ சமூகத்துல இருந்து அழுதார். ஆண்டவரே, எனக்கு திக்குவாய், நான் பேச முடியாது, நான் மந்தனாவுன்னு எல்லாம் சொல்றாங்க, எனக்கு ஞானம் இல்லைன்னு எல்லாம் சொல்றாங்கன்னு சொல்லி இந்த பில்லி கிரஹாமும் தேவனுடைய சமூகத்துல உட்கார்ந்து அழுதாராம். இந்த பில்லி கிரஹாம் பல நாட்கள் அவர் சமூகத்துல கதறினாராம். ஆண்டவர் சொன்னாரா, இல்ல நான் பயன்படுத்துவேன், நீ போய் காட்டுல போய் பிரசங்கம் பண்ணு. பில்லி கிரஹாம் சொல்றாரு, அந்த புத்தகத்துல எழுதுறாங்க, பில்லி கிரஹாமுடைய முதல் அந்த பிரசங்கத்தை கேட்ட ஆடியன்ஸ் யாருன்னா அந்த காட்டில் வாழ்ந்ததான தவளைகள். அந்த தவளைகள் தான் அவருடைய முதல் முதல் பிரசங்கத்தை கேட்டுதான். அப்படியாக தன்னுடைய பிரசங்கத்தை அவர் பிரசங்கிக்க ஆரம்பிச்சார். நாளடைவுல தேவன் அவரை பயன்படுத்த ஆரம்பித்தார். இந்த காரியத்தை தேவன் என்னிடத்திலையும் வெளிப்படுத்தினார். நான் எப்படி பில்லி கிரஹாமை பயன்படுத்தினேனோ அது போல உன்னையும் நான் பயன்படுத்தி இருக்கேன். ஏன்னா உன்னை நான் அழைத்திருக்கிறேன். உன் மேல அந்த அழைப்பு இருக்கு, உன் மேல தெரிந்து கொள்ளுதல் இருக்கு, உன்னை கொண்டு திட்டம் இருக்கு, நான் உன்னை உருவாக்குவேன், நான் உன்னை பயன்படுத்துவேன் என்று சொல்லி தேவன் அப்படியாக எனக்கு அழைப்பு, ஊழியத்துக்கு அழைப்பு கொடுத்த உடனே ஆண்டவர்கிட்ட சொன்ன ஒரே வார்த்தை என்ன தெரியுமா? இப்ப புரிஞ்சுக்கிட்டேன் ஆண்டவரே, இப்ப புரிஞ்சுக்கிட்டேன், என்கிட்ட எதுவுமே இல்லை. அவங்க சொல்ற மாதிரி நான் முட்டாள், அவங்க சொல்ற மாதிரி நான் திக்குவாய், அவங்க சொல்ற மாதிரி நான் பேச்சில் வல்லவன் அல்ல. ஆனா நான் உங்களை என்ன உங்க கையில ஒப்பு கொடுக்கிறேன், என்னிடத்துல இருக்கிறத உமக்கு கொடுக்கிறேன். நான் தான், என் சரீரம் மட்டும்தான் இருக்கு, அதை நான் உமக்கு கொடுக்கிறேன். என்னை எப்படி பயன்படுத்தணுமோ பயன்படுத்திக்கோங்க என்று சொல்லி தேவ சமூகத்துல என்னை நான் ஒப்பு கொடுத்து அர்ப்பணித்த ஆரம்பிச்சேன். தேவன் அப்படியாக பயன்படுத்த ஆரம்பிச்சார். என்னுடைய முதல் பிரசங்கமே 22 வயதுல ஆரம்பமாச்சு. அந்த பிரசங்கம் நான் பிரசங்கித்த போது ஜெம்ஸ்ல பாட்னா பாட்னா அப்படின்ற பகுதியில இருக்கக்கூடிய ஜெம்ஸ் திருச்சபையிலே அந்த முதல் பிரசங்கத்தை நான் ஏறெடுத்தேன். பிரசங்கத்தை முடிச்சுட்டு நான் கீழே இறங்கின உடனே அந்த சபை போதகர் அம்மா ஓடி வந்து என்னுடைய கைகளை பிடித்து கொண்டு, தம்பி ரொம்ப நன்றி தம்பி, என்னுடைய கணவனும் நானும் இன்னைக்கு காலையில தான் ஒரு காரியத்துக்காக அழுது ஜெபித்து கொண்டிருந்தோம். அதே காரியத்துக்கு ஆன்சர் வேண்டும் என்று சொல்லி நாங்கள் கேட்டோம். அந்த காரியத்துக்கு இன்னைக்கு இந்த மாலை வேளையில தேவன் உங்க மூலமாக எங்க கிட்ட பேசினாரு தம்பி, ரொம்ப நன்றி தம்பி என்று சொல்லி என்னுடைய கைகளை பிடித்து அவங்க சொன்னாங்க. அப்ப நான் புரிந்து கொண்டேன், அவர் சொன்னபடி செய்ய வல்லவர் என்று சொல்லி. இன்னைக்கு உங்க வாழ்க்கையிலையும் அதுதாங்க. உங்களிடத்துல என்ன இருக்குன்றது இங்க முக்கியம் கிடையாது. 5 அப்பம் 2 மீன் தான். 5 அப்பம் 2 மீன் அவருடைய கைக்கு போதாங்கிறது தான் விஷயமே. 5 அப்பம் 2 மீன் அவர் கைக்கு போட்டோம், 12 கூடைகள் மீதமாகும். பார்க்காதீங்க உங்ககிட்ட என்ன திறமை, உங்ககிட்ட என்ன தாளந்து, அவைகள் எதையுமே பார்க்காதீங்க. ஆனா உங்ககிட்ட இருக்க அந்த 5 அப்பமும் 2 மீனும் தேவனுடைய கரத்துக்குள்ளாக போயாக வேண்டும்.